இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு ரீசனிங் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் ஆர் ஆர்டரிங் டாப்பிங்லேருந்து வந்த கொஸ்டின். அதுக்கான ஆன்சர் நான் ஃபர்ஸ்ட் எழுதிடுறேன். Yellow, white, pink, black, green, violet, blue, red, orange. இதான் வந்து அந்த கொஸ்டின்ல கொடுத்துருக்கிறதுக்கு ஆர்டர். இப்போ நம்ம கரெக்டாக தான் எழுதியிருக்கோமா அப்படின்னு செக் பண்ணலாம். There are 9 colours: red, black, white, green, yellow, blue, orange, violet, pink, but not necessarily in same order. மொத்தம் 9 color box இருக்கான். அவங்க ஒரு வரிசையில் கொடுத்துருக்காங்களே அதே வரிசையில தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. Only 5 boxes placed between red and white. ரெட்டுக்கும் ஒயிட்டுக்கும் இன்பிட்வீன்ல நடுவில் 5 boxes இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. Red இங்கே இருக்கு, White இங்கே இருக்கு. இது ரெண்டுக்கு நடுவில் 1 2 3 4 5, 5 color box இருக்கு. கரெக்டாக தான் இருக்கு. Yellow is placed immediately above white. ஒயிட்டுக்கு மேலே, அபோவ் ஒயிட்டுக்கு மேலே ஃபர்ஸ்டாவே Yellow இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒயிட்டுக்கு அபோவ் மேலே ஃபர்ஸ்டாவே Yellow இருக்கு. ஓகேவா? Only 3 boxes are placed between yellow and green. எல்லோக்கும் கிரீனுக்கும் நடுவில் 3 boxes இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. Yellow Green இது ரெண்டுக்கு நடுவில் 1 2 3 3 boxes தான் இருக்கு. கரெக்டாக தான் இருக்கு. As many boxes placed between red and green. ரெட்டுக்கும் கிரீனுக்கும் நடுவில் நிறைய boxes இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கரெக்டான கவுண்ட் சொல்லலை, நிறைய இருக்கு அப்படின்னு மட்டும் சொல்றாங்க. Red Green அது நடுவில் 2 இருக்கு, மோர் தேன் 1 இருக்கு. ஓகேவா? கரெக்டு தான். As between black and yellow. அதே மாதிரியே பிளாக்குக்கும் எல்லோக்கும் இன் பிட்வீன்ல நிறைய boxes இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. Black Yellow நடுவில் 2 boxes இருக்கு. ஓகேவா? Blue is placed below black but not at bottom.
பிளாக்குக்கு கீழே தான் Blue இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பிளாக்குக்கு கீழே தான் Blue இருக்கு. ஓகே, இமிடியேட்லி அப்பெல்லாம் மென்ஷன் பண்ணல. இமிடியேட்லி மென்ஷன் பண்ணியிருந்தா இங்கே வரணும் Blue. ஓகேவா, கீழே தான் Blue இருக்கு. More than 4 boxes are placed between yellow and blue. எல்லோவுக்கும் ப்ளூவுக்கும் நடுவில் மோர் தேன் 4 boxes இருக்குன்னு சொல்றாங்க, இருக்கு. One box is placed between blue and orange. ப்ளூவுக்கும் ஆரஞ்சுக்கும் இன்பிட்வீன்ல ஒரு பாக்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க, ஒரு பாக்ஸ் இருக்கு. Pink box is placed above violet. ஒய்லெட்டுக்கு மேல பிங்க் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒய்லெட்டுக்கு மேலே தான் பிங்க் இருக்கு. இமிடியேட்லின்னு கொடுத்திருந்தா இங்கே பிங்க் வந்திருக்கும். அபோன்னு தான் சொல்றாங்க, மேலே பிங்க் இருக்கு. Which box is placed immediately above and immediately below black? பிளாக்குக்கு மேலே, இமிடியேட்லினா பக்கத்துலேயே, மேலே முதல்ல என்ன இருக்கு, கீழே முதல்ல என்ன இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. பிளாக்குக்கு மேலே பிங்க் இருக்கு, இமிடியேட்லினா ஃபர்ஸ்ட் பார்க்கணும். பிளாக்குக்கு கீழே இமிடியேட்லி Green இருக்கு. ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா பிங்க் அண்ட் Green. டிஸ்கிரிப்ஷனில் மேக்ஸ் அண்ட் ரீசனிங்கான வாட்ஸ்அப் குரூப் இருக்கு. ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.